ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சண்டே தினத்தந்தியில் வந்த குறுக்கெழுத்து போட்டி இன்றைக்கி அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இது மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏதாவது ஒரு சில வாரங்கள் மிஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி இதெல்லாமே நான் மேக்ஸிமம் லைவில் போடுறதுனால சப்ஸ்கிரைபர் இல்லாதனால நிறைய வியூஸ் போகிறதில்ல. நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன், பார்க்கலாம். குறுக்கெழுத்து போட்டி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஆகியுள்ளார். தெரிஞ்சது தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப். நிறைய இஷ்யூஸு, நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது. திரும்பவும் வந்து ஜனாதிபதி ஆகிட்டாங்க. செகண்ட் ஒன் பார்க்கலாம். செகண்ட் ஒன், பிரசித்திமான, அதாவது பிரசித்தமான நடன இசை வகை. பிரசித்தமான பிரசித்தமானனா டீல ஆரம்பிக்குது. நிறைய டான்சஸ் இருக்குது. ஆனால் டீனாவே நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நை நைன்டீஸில் வந்த பாடல் பார்த்திங்கன்னா ஃபேமஸ் இதுதான், டிஸ்கோ. செகண்ட் ஒன் வந்து டிஸ்கோ. அடுத்து தேர்டு ஒன் பார்க்கலாம். தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா மறைந்த வில்லன் நடிகர், அஞ்சு எழுத்தில் வரணும். தேர்ட் ஒனுக்கு பார்த்திங்கன்னா ரால ஆரம்பிக்குது. அப்போது ரகுவரன். விஐபி படத்தில் சொல்கிற மாதிரி, தனுஷ் சொல்கிற மாதிரி, அவனுக்கு மட்டும் ஹீரோ பேர், எனக்கு வில்லன் பேர் வச்சுருக்கீங்களே ரகுவரன்னு, அதுதான். அடுத்து இதில் எது கேப் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ தேர்டு ஃபில் பண்ணியாச்சா? ஃபோர்த்து பார்க்கலாம். கைதானவர். கைதானவர் அப்படின்னாவே கைதி. கைதிங்கிறது தான் ஃபோர்த் ஒன். அடுத்து ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாம். கடற்கரையோர ஊர். கடற்கரையோரத்தில் இருக்கிற ஊர் என்ன அப்படின்னு போ கேட்டிருக்காங்க.
கோவா. நாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்ன எல்லாம் ட்ரிப் போகிறதுனா என்ன சொல்லுவாங்க, கோவா போவாங்க இல்லை அந்த மாதிரி சொல்லிகிட்ருப்பாங்க. இது வந்து கோவா கிடையாது, அதோட அது இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, கோவளம். கோவளம். அடுத்து பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒன் முடிச்சாச்சு. அடுத்து சிக்ஸ்த் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. முடி. முடினாவே நமக்கு தெரியும், ரெண்டு எழுத்தில் வேறு கேட்டிருக்காங்க. சிகை அலங்காரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சிக்ஸ்த் ஒன் வந்து கீழேருந்து மேலே ப பார்த்திங்கன்னா கை ஆல்ரெடி இருக்குது. அப்போது சி மட்டும் போட்டால் சிக்ஸ்த் ஒன் வந்து சிகை வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து முடிஞ்சது. செவன்த் ஒன் பார்த்திங்கன்னா வெளியே தெரியாதது, ரெண்டு எழுத்து வந்துருச்சுங்க. ரா சீன்னு வந்துருச்சு. அப்போ என்ன வரும்? ரக சியம். வெளியே தெரியாதது ரகசியம். அடுத்து எயித் ஒன் பார்க்கலாம். எயித் ஒன் பாருங்கள், புகழ்பெற்ற வில்வீரன். இப்போ நிறைய வந்து நமக்கு படிச்சிருக்கோமோ இல்லையோ, சின்ன கிளாஸில் ஸ்டோரிஸில் படிச்சிருப்போம். இப்படி இப்போ நிறைய சீரியல்ஸ் ஓடுது இல்லையா, அதில் தெரிஞ்சிருக்கும். புகழ்பெற்ற வில்வீரன் அர்ஜுனன். அர்ஜுனன். அடுத்து எயித்து முடிஞ்சிச்சு. நைன்த்து பாருங்கள், கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் பொருள். மூணு எழுத்தில் இருக்குது. இது எது எது வரும்னு பார்க்கலாம். மூணு எழுத்தில் வந்து சிமெண்ட் வராது, ஜல்லி வரும். செக் பண்ணிக்கலாம். இதை செக் பண்ணிட்டு போகலாம். ஜல்லியா, இரும்பு, கம்பி நிறைய இருக்குது. இதில் வந்து ஜல்லி இல்லைன்னா கம்பி, இது ரெண்டும் தான் வரும். ஜல்லி வருதான்னு பார்க்கலாம். நைன்த்து ஒன் வந்து பார்த்திங்கன்னா இடமிருந்து வளத்தில் எதுவும் கிடையாது, மேலேருந்து கீழ் தான் இருக்குது. அப்போ வந்து வெயிட் பண்ணுவோம். அடுத்த டென்த்து ஒன் உலகம். உலகம்னா பூமி. பூமி.
கீழிருந்து மேல். அடுத்து லெவன்த் ஒன் பார்க்கலாம். பிரியாணிக்கு பெயர் பெற்ற ஊர். இப்போ எல்லா ஊர்லேயும் பிரியாணி ஃபேமஸ் தான். ஆனால் ஒவ்வொரு சில இது சொல்லுவாங்களே, ஹைதராபாத் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி நிறைய இருக்குது. இப்போ இதில் எத்தனை எழுத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹைதராபாத் வராது, நாலு எழுத்து, திண்டுக்கல்லும் வராது. அப்போ ஆம்பூர் வரும். பதினொன்று பார்த்திங்கன்னா ஆ இம், ஏன்னா ஆல்ரெடி பூ வந்துருச்சு, ஆம்பூர். லெவன்த் ஒன்று வந்து வளமிருந்த இடம். அடுத்து டுவெல்த்து வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் பாதுகாப்பிடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே ஜல்லி வருமா கம்பி வருமான்னு பார்த்தோம். இம்மு வந்திருக்கனால கம்பி. கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் பொருள் கம்பி. அடுத்து விலங்குகள் பாதுகாப்பு இடம் பார்த்திங்கன்னா ச ர ந ல எம் சரணாலயம். பாருங்க, இதுதான் குறுக்கெழுத்து போட்டியில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஆனவர் டொனால்ட் ட்ரம்ப். ரெண்டு பார்த்திங்கன்னா பிரசித்தமான நடன இசை வகை டிஸ்கோ. தேர்டு ஒன்று பார்த்திங்கன்னா ரகுவரன். ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா கைதி. Fifth one Kovalam. Sixth one சிகை. செவன்த் ஒன் ரகசியம். எயித்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன். நைன்த்து பார்த்திங்கன்னா கம்பி. டென்த்து ஒன் பூமி. லெவன்த்து ஒன் பார்த்திங்கன்னா ஆம்பூர். டுவெல்த்து ஒன் பார்த்திங்கன்னா சரணாலயம். ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், இதான் ஆன்சர்ஸ். டைம் கிடைக்கிறவங்க எழுதி அனுப்புங்க. அடுத்து கீழே இருக்கிறது பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஃபில் பண்ணிட்டேன். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் பாருங்கள். ஒரு வண்ணம், வண்ணம் இஞ்சு இருக்கனால மா இன் ஜா இல் மஞ்சள். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா கை. கைனா பஸ்ஸில் பார்த்துருப்பீங்க இல்லையா, கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள்னு. கரம் கா ரா இம் கரம். தேர்டு ஒன் பருகுவதுன்னா பானம், பா நா இம் பானம். இது ஒலிக்கும், மணி தான் ஒலிக்கும். மா நீ எது தான் ஒலிக்கும்னு இல்லைங்க, அதில் இருக்க இன்னொரு வார்த்தையை வச்சு நம்ம முன்னாடி கண்டுபிடிக்கணும். இதில் பாருங்க, வீரமற்றவன் கோழை, செய்தி தகவல், கதைக்கு தேவை கரு, கர்வம் ஆணவம். இப்போது இந்த ஒவ்வொரு எழுத்தையும் எடுத்து பாருங்க.
ஃபஸ்ட்டில் மா ரா இம் மா லை த ரோ இம். ஸோ வட்டங்களில் மலர்ந்திருக்கும் வாக்கியலில் வந்திருக்க வார்த்தை மரம் மழை தரும். இதுதான் இது இன்றைக்கான வார்த்தை. லாஸ்ட் வீக் வந்து வின் பண்ணவங்களோடது பேர் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இது ப்ரைஸ் மணி. ப்ரைஸ்க்காக இல்லை, நம்ம வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் யோசிக்கலாங்கிறதுக்காக தான் இது பண்ணுறது. நானும் வீக்லி வீக்லி அனுப்புகிறேன் தான், எனக்கு இன்னும் ப்ரைஸ் கிடைக்கல. பட் ட்ரை பண்ணுவோம். இந்த பாருங்கள், கிடைச்சவங்களுக்கு கங்க்ராட்ஸ். நம்ம ட்ரை பண்ணுவோம். யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஃபில் பண்ண முடியலைன்னா இதை பார்த்துட்டு ஃபில் பண்ணி அனுப்புங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கினா எனக்கும் ஹாப்பி தான். ட்ரை பண்ணி எழுதி அனுப்புங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Take care. Bye.